பாரக்கல்லாஹு ஃபீக்கும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நாம் எதற்காக குர்ஆனை கற்றுக்கொள்ள வருகிறோம் என்ற தொடரில் இது ஐந்தாவது தொடர். ஐந்தாவது குர்ஆனை கற்றுக்கொள்வதற்காக நாம் வரக்கூடிய நோக்கத்தின் ஐந்தாவது நோக்கம். எதற்காக நாம் குர்ஆனை கற்றுக்கொள்ள வருகிறோம் என்றால், மின் அஜ்லி அன் நஅமல பில் குர்ஆனி, குர்ஆனை கொண்டு நாம் செயல்படுத்துவதற்காக. அதன் மூலமாக ஃபனனாலல் உஜூரல் அதீம, அதிகமான மகத்தான நற்கூலிகளை நாம் பெற வேண்டும் என்பதற்காக இது போன்ற குர்ஆன் வகுப்புகளுக்கு நாம் வருகை தருகிறோம். குர்ஆனை கற்றுக்கொள்ள வருவதின் ஐந்தாவது நோக்கம் என்ன? குர்ஆனை கற்று அதன் பிரகாரம் செயல்பட வேண்டும், அதன் மூலமாக மகத்தான கூலிகளை பெற வேண்டும். அல்லாஹு தஆலா சூரத்துல் இஸ்ரா ஒன்பதாவது வசனத்தில் கூறுகிறான், கால தஆலா இன்ன ஹாதல் குர்ஆன், நிச்சயமாக இந்த குர்ஆன், நிச்சயமாக இந்த குர்ஆன் யஹ்தி நேர்வழி காட்டுகிறது, லில்லதி ஹிய அக்வம் மிக நேரான மிக நேர்த்தியான பாதையின் பக்கமாக நேர்வழி காட்டுகிறது, மிக சரியானதை இந்த குர்ஆன் காட்டுகிறது. நேற்றைய வகுப்பில் கூட நாம சொன்னோம், குர்ஆனில் எந்த இடத்தை நீங்கள் வாசிக்க ஆரம்பித்தாலும் எல்லா பகுதியும் உங்களுக்கு என்னவாக இருக்கும்? நன்மையாக, ஒரு வழிகாட்டுதலாக இருக்கும். குர்ஆனை ஓதுவதும் நன்மை, அர்த்தங்களை படிப்பதும் நன்மை, அதை செயல்படுத்துவதும் நன்மை, அதை கற்றுக் கொடுப்பதும் நன்மை, அர்த்தங்களை விளங்கி யோசித்து பார்ப்பதும் நன்மை. அதன் மூலமாக நிறைய வழிகாட்டுதல் குர்ஆன் நமக்கு குர்ஆன் காட்டக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ந்து அல்லாஹ் கூறுகிறான், வயுபஷ்ஷிருல் முஃமினீன், மூமின்களுக்கு நற்செய்தி கூறுகிறது. இந்த குர்ஆன் மூமின்களுக்கு நற்செய்தி கூறுகிறது. அல்லதீன யஅமலூன ஸாலிஹாத், மூமின்கள்டா யார், அவர்களின் கேரக்டர் எப்படி இருக்கும் சொன்னா, யஅமலூன ஸாலிஹாத், நல்லறங்களை நல்ல செயல்களை செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். இப்போ மூமின்கள் தான் அவர்களின் பண்பு என்னவாக இருக்கும்? நல்ல செயலை செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். இபாதத்துகள், தொழுகை தொழுகை நோன்பு, ஜக்கா, ஹஜ், அதே போல பெற்றோருக்கு செய்ய வேண்டிய பணிவிடைகள், பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு செய்ய வேண்டிய உபகாரங்கள், நன்மைகள், எல்லா விஷயத்திலும் நன்மையை செய்யக்கூடியவர்களாக மோமின்கள் இருப்பார்கள். அப்படியான மோமின்களுக்கு யுபஷ்ஷிரு நற்செய்தியை கூறுகிறது இந்த குர்ஆன். அன்ன லஹும் அஜ்ரன் கபீரா, அன்ன நிச்சயமாக, லஹும் அவர்களுக்கு உண்டு, அஜ்ரன் கபீரா மிகப்பெரிய, கபீர்ண்டா பெரிய, அஜ்ர்ண்டா கூலி, பெரிய கூலி உண்டு என்பதாக இந்த குர்ஆன் நற்செய்தி கூறுகிறது. எனவே அமரன் அல்லாஹு பி அம்ரின் ஃபில் குர்ஆன், குர்ஆனில் ஒரு கட்டளையை ஒரு செயலை செய்யுமாறு நமக்கு அல்லாஹ் கட்டளையிடுவானையானால் ஃபஅல்நாஹு, அதை நாம் செயல்படுத்துவோம். அல்லாஹுடைய கட்டளைகளில் ஏதேனும் ஒரு கட்டளையை நீங்க சொல்லுங்க. அகீமுஸ் ஸலாஹ், தொழுகை நிலைநாட்டுங்கள் என்று அல்லாஹ் பல இடங்களில் கூறுகிறார். வஆத்து ஸக்கா, ஜகாத்தை கொடுங்கள் என்று அல்லாஹ் கட்டளையிடுகிறார். ஆ யா அய்யுஹல்லதீன ஆமனு குத்திப அலைக்குமுஸ் ஸியாம், நோன்பு உங்கள் மீது கடமையாக்கப்பட்டுள்ளது. ஃபமன் ஷஹித மின்குமுஷ் ஷஹர் ஃபல்யசும், யார் ரமதான் மாதத்தை அடைவார் அவர் நோன்பு நோற்கட்டும் என்று கட்டளையிடுகிறார். வ அத்திமுல் ஹஜ், ஹஜ்ஜை நீங்கள் பூர்த்தி செய்யுங்கள், ஹஜ் செய்யுங்கள் என்று அல்லாஹ் என்ன செய்கிறான்? செல்வந்தர்களுக்கு, உடல் ஆரோக்கியம் உள்ளவங்களுக்கு கட்டளையிடுகிறார். வபில் வாலிதைன் இஹ்சானா, பெற்றோருக்கு பணிவிடை செய்யுங்கள் என்று அல்லாஹ் என்ன செய்கிறான்? நன்மை செய்யுங்கள் என்று கட்டளையிடுகிறான். இதெல்லாம் அல்லாஹுடைய கட்டளைகள். அப்ப எந்த கட்டளை அல்லாஹு தாலா நமக்கு கட்டளையிடுகிறானோ அதை நாம் என்ன செய்வோம்? ஃப ஃபஅல்நாஹு, அதை நாம் செய்வோம். வஇதா நஹானா அன் அம்ரின், ஒரு காரியத்தை செய்யக்கூடாது என்று அல்லாஹ் நம்மை தடுப்பானையானால் இப்தஅத்னா அன்ஹு, அதை விட்டு நாம் தவிர்த்து கொள்வோம், தூரமாகிக் கொள்வோம். உதாரணமாக அல்லாஹ் செய்யக்கூடாது என்று என்று தடுக்கக்கூடிய விலக்கல்களில் ஏதேனும் ஒரு விலக்கலை சொல்லுங்கள். டயத்தை வேஸ்ட் பண்ணக்கூடாது. வல் அஸ்ர், காலத்தின் சத்தியமாக என்று காலத்தினுடைய வேல்யூவை உணர்த்தி நேரத்தை வீணாக்க கூடாது என்பதை அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறார். வேறொரு அல்லாஹ் தடுக்கக்கூடிய தீய செயலை சொல்லுங்க. ஹராமான செயலை செய்யக்கூடாது, ஹராமான உணவுகளை சாப்பிடக்கூடாது. ஆ சிகரெட், பீடி, ஈ ஸ்மோக்கிங் பண்ணக்கூடாது. வலா துல்கு பி ஐதீக்கும் இலத்தஹ்லுகா. அடுத்து சூதாட்டம் விளையாட சூதாட்டம் விளையாடக்கூடாது, கேம்லிங்.
யஸ்அலூனக அனில் ஹம்ரி வல் மைசிர் குல் ஃபீஹிமா இஸ்முன் கபீர் என்று அல்லாஹு தஆலா மது அருந்துவது, சூதாட்டம் விளையாடுவது, இதுல பாவம் அதிகமாக உண்டு என்று அல்லாஹு தஆலா எச்சரிக்கை செய்கிறான், தடுக்கிறான். அதே போல வட்டி வாங்காதீர்கள், வட்டி வாங்காதீர்கள், லஞ்சம் வாங்காதீர்கள், விபச்சாரம் செய்யாதீர்கள் என்ற, திருடாதீர்கள், திருடக்கூடாது. உங்களுடைய விபச்சாரம் என்று சொன்னால் அல்லாஹு தஆலா திருமணம் என்ற ஹலாலான நிலைக்கு பிறகு மனைவியாக இருக்கக்கூடியவங்க திருமணம் என்ற ஹலாலான நிலைக்கு பிறகு அவர்களிடம் நாம பழக வேண்டிய நிலையை திருமணம் என்ற நிலை இல்லாமல் அதற்கு முன்பாக அந்த வயது வர்றதுக்கு முன்னால லவ் பண்றது, பெண்களை பா பொம்பளை பிள்ளைங்களை பார்க்கறது, இது எல்லாமே என்னது? விபச்சாரத்தினுடைய நிலைகளாகும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கண் விபச்சாரம் செய்கிறது, கை விபச்சாரம் செய்கிறது. எதன் மூலமாக சொன்னா ஒரு அந்நிய பெண்ணை பார்ப்பது அது ஒரு விபச்சாரம். ஒரு அந்நிய பெண்ணிடத்திலே பேசுவது, அந்நிய பெண்ணிடத்திலே ஆஹ் அவசியமான பேச்சுக்களை பேசலாம், அவசியம் இல்லாத பேச்சுக்களை பேசுவது தவறு. ஒரு அந்நிய பெண்ணை தொடுவது அதுவும் ஒரு விபச்சாரம். அதனால கேர்ள் ஃப்ரெண்ட் அதே போல இந்த மாதிரியான நிலைகளை என்ன செய்யக்கூடாது, வைக்கக்கூடாது. இதை தான் அல்லாஹு தாலா தெளிவாக சொல்கிறான், வலா தக்ரபு ஜினா, விபச்சாரத்தின் பக்கமாக என்ன செய்யாதீங்க, நெருங்காதீர்கள் அப்படின்னு அல்லாஹு தாலா தடை செய்கிறான். சரிங்களாமா? அப்ப விபச்சாரம் என்பது அவங்க டவுட்டா கேட்டாங்க, அதனால சொல்ற விபச்சாரம் என்பது திருமணம் என்று உங்களுடைய பெற்றோர்கள் என்ன செய்வாங்க, நீங்கெல்லாம் ஒரு இருபது இருபத்தி ஒரு வயது வந்துருச்சு, பெரிய திருமண வயதை வந்துட்டீங்க, ஒரு உழைக்க போயிட்டீங்கன்னா உங்களுக்கான ஜோடியை தேடி என்ன செய்வாங்க, நல்ல ஒரு ஜோடி உங்களுக்கு மனமுடித்து வைப்பார்கள். மக்கள் எல்லாம் சூழ்ந்திருப்பாங்க. இது ஹலாலானது. அந்த வயசு வர்றதுக்கு முன்னால அவசரப்பட்டு கேர்ள் ஃப்ரெண்டு லவ் பண்றது, லவ்வர்ஸ் வைக்கிறது, இது எல்லாமே என்னது? ஹராம், ஹராம். இதெல்லாம் விபச்சாரத்தினுடைய நிலைகள். இதைத்தான் அல்லாஹ் தஆலா தடை செய்கிறான். இப்ப புரியுதுங்களாமா? அது வரைக்கும் சபர் இருக்கணும், பொறுமையோட இருக்கணும். பார்வையும் பாதுகாத்து கொள்ள வேண்டும், மறைவிடத்தையும் பாதுகாத்து கொள்ள வேண்டும், சபரோட இருக்க வேண்டும். அல்லாஹ் சிறந்த நிலையை கொடுப்பான். இந்த பொறுமையாளர்களுக்கு இம்மையிலும் சாலிஹான துணையை கொடுப்பான், ஆஹ்ராவிலும் ஹூருல் ஈன் என்ற சொர்க்கத்தின் பேரழகிகளை அல்லாஹ் அவங்களுக்கு கொடுப்பான். அது வரைக்கும் என்ன செய்யணும், நம்ம பொறுமையோடு இருக்கணும். ஏன்னா இந்த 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 உலகம் ஃபித்னா நிறைந்த உலகம். சரி, இப்படி எல்லாம் அல்லாஹுடைய கட்டளைகளை நாம் செயல்படுத்தும் போது, அல்லாஹுடைய விலக்கல்களை விட்டு விலகி கொள்ளும் போது, ஃபநனால உஜூரல் அதீமா, அதன் மூலமாக மகத்தான கூலிகளை நன்மைகளை நாம் பெறுகிறோம். இந்த உலகத்திலும் அல்லாஹ் தடுத்த பாவமான காரியங்களை விட்டு தவிர்த்து கொள்ளும்போது ஆரோக்கியம் கிடைக்குது. உதாரணமாக ஸ்மோக்கிங் பண்றதுல இருந்து நம்ம தவிர்ந்திருந்தால் நம்முடைய லிவர் நல்ல லங்ஸ் லங்ஸ் நம்ம அது நல்ல ஆரோக்கியமாக இருக்கும், நம்ம உடல் நல்ல ஆரோக்கியமாக இருக்கும். அதே போல உதடுகள்லாம் நல்லா கிளீனா இருக்கும், பற்கள் கிளீனா இருக்கும், நிறைய நன்மைகள் உண்டு. ஆனா அல்லாஹ் தடுத்த தீமையை ஒருவர் செய்வாரேயானால் அதன் மூலமாக இந்த உலகத்திலும் தீமை, மறுமையிலும் அதற்கான தண்டனை பெறக்கூடியவராக ஆகிவிடார். நவுது பில்லா. ஆனா நம்ம ஒழுக்கத்தோடு அல்லாஹுடைய விலக்கல்களை விட்டு விலகி நடப்போமையானால், தூரமாக இருப்போமையானால் இந்த உலகத்தில் நமக்கு ஆரோக்கியம், நிறைய நன்மை கிடைக்கும், ஆகிராவிலும் நிறைய நன்மைகள் கிடைக்கும். அடுத்து வகது கான ஸஹாபத்து ரலியல்லாஹு அன்ஹும் ரலியல்லாஹு அன்ஹும் சஹாபாக்கள் எப்படி இருந்தாங்க அப்படின்னு சொன்னா யதஅல்லமூன அஷர ஆயாத்தின், பத்து வசனங்களை கற்றுக்கொள்வார்கள். சஹாபாக்கள் எத்தனை வசனங்களை கற்றுக்கொள்வார்கள்? பத்து வசனங்களை கற்றுக்கொள்வார்கள். வயஃப்ஹமூன மஅனாஹா, அந்த பத்து வசனங்களின் அர்த்தம் என்ன என்பதை விளங்கிக் கொள்வாங்க, அதை அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணுவாங்க. மிக முக்கியமானது. எப்படி கரெக்டா நான் சொல்றது, இங்கிலீஷ்ல உஸ்தாதுக்கு தப்பு வரும், அது வந்து சரி பண்ணிக்கோங்க அப்புறமாட்டி. அதை வந்து முதல்ல சஹாபாக்கள் பத்து வசனங்களை கற்றுக்கொள்வாங்க. அதை கற்றுக்கொண்ட பிறகு அதை விளங்குவாங்க. சும்ம பிறகு யஅமலூன பிஹா, அந்த பத்து வசனங்கள் சொல்லக்கூடிய செயல்களை அமல்படுத்துவாங்க, அதை செயல்படுத்துவாங்க. பத்து வசனங்கள் என்ன செய்வாங்க? தா அமல்படுத்துவாங்க. அமல்படுத்தின பிறகு சும்ம யதஅல்லமூன கைரஹா, அமல்படுத்திய பிறகு அடுத்ததாக அடுத்த வசனங்களை கற்றுக்கொள்வாங்க. இப்ப சஹாபாக்களுடைய செயல் செயல் எப்படி இருந்தது? சஹாபாக்கள் முதல்ல எத்தனை வசனங்களை கற்றுக்கொள்வாங்க? பத்து. அதுக்கடுத்து என்ன செய்வாங்க? அதை அதை மீனிங்க விளங்குவாங்க. அதுக்கடுத்து என்ன செய்வாங்க? அமல்படுத்துவாங்க. அதுக்கடுத்து என்ன செய்வாங்க? அடுத்த வசனங்களை கற்றுக்கொள்வாங்க. சரிங்களாமா? அடுத்த பத்து வசனங்கள். இந்த மாதிரி நாமும் என்ன செய்ய வேண்டும்? குர்ஆனை கற்றுக்கொள்ளணும், மீனிங்க படிக்கணும், அதை வாழ்க்கையில செயல்படுத்தணும், அதை அதுக்கடுத்து அடுத்த வசனங்களை கற்றுக்கொள்ளணும். இப்படி குர்ஆனை கற்று விளங்கி செயல்படுத்தக்கூடியவங்களாக இருக்கணும் சஹாபாக்களை போல. இன்ஷா அல்லாஹ் அப்படி இருக்கலாமா? இன்ஷா அல்லாஹ்.